ரஜினி ரசிகர்கள்னு ஒரு டீம் இருக்கு, அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ விஜய் எதிர்க்கணும்னா dmk வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. இன்னும் கேட்டால் விஜய் ரசிகர்கள் பாதி பேர்ல ரஜினி ரசிகர்களாக இருந்ததெல்லாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி ரஜினி ரசிகர்களும் விஜய் ரசிகர்களாக இருந்து பார்த்துருக்கோம். அதனால அந்த மாதிரி ரசிச்சுட்டு போறவங்க, ரஜினியை பிடிக்கிறோன்றவங்க, இப்போ நம்மளாம் ரசிக்கிறோம், அதுக்காக அவர் சொல்ற கட்சிக்கு ஓட்டு போட்டுருவோமா? அப்போ இன்னைக்கு ரஜினி யாரையும் சப்போர்ட் பண்ற மாதிரி இல்லை. ஆனால் நான் சொன்ன இந்த வலதுசாரி சிந்தனையாளர்கள் அவங்க பிஜேபி ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ரஜினியை பிடிக்கும், அவங்க அதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி dmk ல இருக்கிறவங்களுக்கு ரஜினி பிடிக்கும், ரஜினியை ஓட்டு போடுவாங்க. ஆனால் ரஜினி ரசிகர்ல இருந்து dmk ஓட்டு போட்டிருப்பாங்களா ஒரு கட்டத்தில், அவங்க வந்து dmk க்கே போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க ஒரு டைலமால தான் இருப்பாங்க. இன்னொன்று, இவங்க ரெண்டு பேரும் சந்திச்ச ஃபோட்டோ மட்டும் வந்திருந்தா கூட பெருசாக இதாக இருக்காது. கூட இன்னொருத்தர் ஃபோட்டோ போட்டோம்னா தான் அந்த நோக்கமே சிதையுது. ஏன் இந்த நேரத்தில் சந்திக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இல்லை. திடீர்னு ஹை பிச்சில் சொல்றீங்க நாங்கள் தான் ஆள பிறந்தவர்கள் இதுன்னு, திடீர்னு பார்த்தா நாங்கள் கூட்டணியில் போய் எப்படி கேட்க முடியும், அது பெரிய கட்சி அப்படின்றீங்க. அப்போ எதுக்கு இவ்வளோ பெரிய அறிக்கை?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமானும் ரஜினிகாந்தும் சந்திச்சாங்க. இந்த சந்திப்பு வந்து சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பரபரப்பா பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கு சீமான் என்ன பேச போறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னாலும், இதுக்கு விஜயோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? ஏன்னா இந்த நகரமே வந்து விஜய்க்கு எதிரானதுன்னு பேசுறாங்க. விஜய் இதெல்லாம் கவனிச்சிருப்பாரு. அவர் என்ன மூவ் பண்ண வாய்ப்பு இருக்கு அடுத்த கட்டமா?
அதாவது இவருடைய சந்திப்பே வந்து விஜய்க்கு எதிரானதுன்னு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு சீமான் தரப்புலேருந்து பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் திடீர்னு அவசர சந்திப்பு அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. இன்னொன்று, ரஜினியுடைய அரசியலை வந்து கடுமையாக எதிர்த்தவங்க, ரொம்ப சாதாரணமாக இல்லை, கடுமையாக வேற மாதிரிலாம் எதிர்த்தாங்க. திடீர்னு பார்க்குறாரு, அரசியல் தான் பேசணுன்றாரு. இன்னைக்கு சூழ்நிலை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்றது தான் எல்லாருடைய கேள்வி. இன்னொரு பார்ட்டுனா எல்லாரும் ஒரு கருத்து வைக்கிறாங்க, நான் கூட அந்த இது போட்டிருந்தேன். விஜய்க்கு எதிராக ரஜினி ரசிகர்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு கிளாஷ் ஓடிக்கிட்டே இருக்குது. ஒருவேளை ரஜினியை சந்திப்பதன் மூலம் அதை கை கொள்ள முயற்சியில் இருக்காரா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. கேள்விகளும் அதை நோக்கி தான் வருது. அவரு நான் அப்படி சந்திச்சேன் சென்றாரு. sangi க்கு விளக்கமாக கொடுத்துட்டாரு. sangi என்றால் தோழன். சங்கினா வலதுசாரிகளை சொல்லுவாங்க, இங்கன்னா தோழன்னா இடதுசாரிகளை சொல்லுவாங்க. sangi என்றால் தோழன், நண்பன் ஒரு விளக்கம் கொடுத்துட்டாரு. உடனே சமூக வலைதளத்தில் அவர் முன்னாடி பேசின இதெல்லாம் செருப்பு தூக்கி காமிப்பார் தெரியுமா, யாரடா சங்கின்ற, அதெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் விஜய் தரப்புல என்ன அப்படின்னா, பலரும் சொன்னது, நான் கூட ஒரு ட்விட்டரில் போட்டிருப்பேன், அவருக்கு வாழ்த்து உடல்நிலை பாதிச்சப்போ நலம் பெறத்துக்கு போட்டது, ரஜினியை சந்திச்சிட்டாருன்னா கூட நல்லாயிருக்கும். ஏன்னா அது வந்து அந்த ரசிகர்கள் மத்தியில் அந்த இதை போக்க உருவாக்கும்.
ஒரு இணக்கமான போக்கு
அது அவர் விஜயுடைய அரசியலுக்கு நல்லது. அரசியலுக்கு வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் ஏன் சினிமா சண்டை, சினிமா சண்டைக்கு ஓரம் வைங்க அப்படின்ற மாதிரி.
இது சம்மந்தமாக நான் சில பேர்கிட்ட பேசும்போது அவங்க சொன்னது, அவரே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் சந்திக்கிறதுல பிரச்சனை இல்லை, ஆனால் வேண்டி விரும்பி போய் சந்திக்கணுன்றது நல்லா இருக்காது, தேவைக்காக போகிற மாதிரி இருக்கும்.
ஒரு தேவைக்காக போறாருன்ற
என்னுடைய ரசிகர்கள் ஒரு வகையில் பாதிப்படைவாங்க, என்னடா இப்படி இறங்கிட்டாரு தலைவர் அப்படின்ற மாதிரி. அதனால சந்திக்க கூடாதுன்னா கிடையாது, ஒரு சந்தர்ப்பம் தான் வந்தால் சந்திப்பேன், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி போய் சந்திச்சா அது என்னுடைய ரசிகர்களுடைய இதை பாதிக்கின்றதுனால ஏதோ ஒரு தேவைக்காக நான் போகிறேன்ற, இறங்கி போகிறேன்ற மாதிரி ஆகிடும். அதனால் அந்த மாதிரி நான் சந்திக்க விரும்பலை அப்படின்னு சொன்னதாக தகவல். அப்போ அவர் அந்த விஷயத்தில் தெளிவாக இருக்காருன்னு தான் பார்க்கலாம். சந்திப்பு கூட நிகழும், அதுக்கு அது வேற கட்டம். இப்போ இந்த விஷயங்கள் வந்து இன்னைக்கு சமூக வலைதளத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது. விஜய் பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்த வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொன்ன விஷயம் பார்க்கும் பொழுது இதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். விஜய் ரசிகர்கள் பெருசாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க,
அவங்க பெருசா ரியாக்ட் பண்றாங்களே. நேற்று அந்த போட்டோ வந்ததுல இருந்து அவருடைய பழைய ஸ்பீச், சீமானோட ஸ்பீச் எல்லாம் எடுத்து போடுறது அதெல்லாம் பண்றாங்கன்னும் போது அப்போ அவங்க டிஸ்டர்ப் ஆயிருக்காங்கன்ற மாதிரி தானே அது.
டிஸ்டர்ப் ஆகிருக்க மாதிரி இருக்கு. ஆனால் இது இன்னொரு பக்கம் எப்படி வருதுன்னா, நீங்கள் அப்படிலாம் பேசுனீங்க, இப்போ இப்படி போறீங்களே, ஏன் இப்படி இறங்கிட்டீங்கன்ற மாதிரி கிண்டல் துணி
சரி, சீமானோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, சீமானின் தம்பிகள் இதை எப்படி பார்ப்பாங்க? அவங்களே காலங்காலமா வந்து ரஜினி எதிர்ப்பு பேசினவங்க தான். இன்னைக்கு அவங்க தலைவரே போய் ரஜினி பக்கத்துல நிற்கும் போது சீமானுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் இதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
இந்த விஷயங்கள் தான் திருப்பி திருப்பி மற்றவர்களாலேயும் முரண்னு காண்பிக்கப்படுது. முன்ன ஒன்று சொல்கிறீங்க, இப்போ ஒன்று பண்ணுறீங்க. அப்போது நம்ம கூட அவங்களெல்லாம் பேசும்போது தான் எதையும் எக்ஸ்ட்ரீமாக போய் அடிக்காதீங்க, நாளைக்கு அது மாறும் பொழுது விமர்சனத்துக்குள்ளாகும். விஜய் கூட நடுரோட்டில் ராஜ் செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டாப்புல, நாளைக்கு நேரில் பார்த்து தம்பின்னு இது பண்ணால் டக்குன்னு தூக்கி எதிர் சைடு தூக்கி அடிக்கும். அப்போ ஏன் எக்ஸ்ட்ரீம்? எதிர் விமர்சனத்தை எல்லாமே இவங்க இப்படியே பழகுறது. இவர் ஓகே, இவர் கொஞ்சம் இதுனா தம்பிகள் அதோட மோசமாக சில பேர் கரெக்டாக இருக்காங்க, சில பேர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போய் அடிக்கிறது, விமர்சனம் வைக்கிறவனை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் என்ன ஆகும்னா நாளைக்கு நீங்கள் அவங்கள தான் பார்க்கணும். அரசியல் வேற, விமர்சனம் வேற. அதே நேரத்தில் அவங்கள நேரில் சந்திக்கணும். இப்போ ரஜினிகாந்தியே விமர்சனம் பண்ணதெல்லாம் இப்போ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. இன்னைக்கு பார்க்கும் பொழுது ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் அவர் கிளியர் கட்டாக அவருடைய அரசியலை பேசியிருக்காரு. அவர் மேலே எங்களுக்கு எந்த விருப்பம் இல்லைங்க. அவர் ஒரு வேற்றுமொழிக்காரராக எங்களை ஆள வருவது தான் நாங்கள் எதிர்க்கிறோன்றார். ஆக்சுவலாக அதுதான் கரெக்டான ஒரு இது அவங்களுடைய.
ஈவன் அந்த யோகி ஆதித்யநாத் விஷயத்துல கூட இவர் சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பார்.
ஆமாம்,
காலில் விழுந்தது என்னங்க,
அது கரெக்டு. இதுதான் விமர்சனம். அதை தாண்டி பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, அவருடைய ஃபேமிலி மற்ற விஷயங்கள்லாம். இப்போ அதெல்லாம் எடுத்து போடும் பொழுது அந்த முரண் தெரியுது. தம்பிகள் ஏற்றுக்குவாங்க, அவங்களுக்கு என்ன இருக்குது, அண்ணன் ஏதோ முடிவுல போறாரு அப்படின்னு.
கிரவுண்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகுமா சார் இது? இப்போ நம்ம பேசுறோம், விவாத பொருளா இருக்கு. பட் ரஜினி போய் பார்த்ததுனால ரஜினி ரசிகர்கள் சீமான் பக்கமோ இல்ல விஜய் ரசிகர்களுடைய பேட்டர்ன்ல ஏதாவது அந்த மாதிரி கிரவுண்ட்ல ஏதாவது ரிஃப்ளெக்ட் ஆகுமான்னு கேட்குறேன்.
ரஜினி ரசிகர்கள்னு ஒரு டீம் இருக்கு, அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ விஜய் எதிர்க்கணும்னா dmk வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு, அண்ணாமலைக்கு.
சீமானுக்கு ஓட்டு போடுவாங்களா?
அதை தான் இப்போ இவருடைய 3 நாளாக ஒருவேளை அண்ணாமலைக்கு போகிறதும் இல்லை dmk க்கு போகிறதும், dmk போட வேணாம், ஏன்னா நம்ம தலைவரே இப்படிலாம் திட்டாங்கன்னு ஒரு வெறுப்பு இருக்கும்ல, அந்த வெறுப்பை இப்போ பார்க்கறதுக்கு மூலியமா இங்கே கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதே மாதிரி பாஜகவுக்கு போடுற வலதுசாரி சிந்தனையாளர் அவங்க ரஜினி ரசிகர் இல்லை, அவங்க இயற்கையாகவே வலதுசாரி சிந்தனையாளர்கள். ரஜினி ஆன்மீகம் மற்ற விஷயங்கள் இதெல்லாம் பேசணும்னா ரஜினியை பிடிக்கும். ரசிகர்கள் வேற, அந்த வாக்காளர்கள் வேற. அந்த வாக்காளர் நீங்கள் என்ன ஆனாலும் அது பிஜேபிக்கு தான் அந்த ஓட்டு வரும்.
எனக்கு இதுல இன்னொரு கேள்வியும் இருக்கு சார். ரஜினியை பிடிக்காதவங்க இருக்க முடியாது, மாற்று கருத்தே இருக்காது.
ஆமாம்,
எல்லாருக்கும் ஒரு ஆக்டரா ரஜினி ரொம்ப பிடிக்கும். ஆனா ஃபாலோவர்ஸா இருக்கிறது, ஒரு வெறித்தனமான ரசிகர்களா இருக்கிறது வேற. அந்த மாதிரியான ஒரு கூட்டம் இன்னைக்கும் இருக்கா? அப்போ இருந்த ரசிகர்கள் இப்போ வரையும் இருப்பாங்க. பட் 96ல ஒரு வேகமும் அவர் பின்னாடி ஒரு பெரிய ஒரு ஃபோர்ஸ் இருந்தது, அது இன்னைக்கும் இருக்கா?
நீங்கள் ரஜினியுடைய ரசிகர், வேகமான ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 50 55 வயசு அந்த இது இருப்பாங்க, 40 45 மேலே இருந்துச்சிங்கன்னா. ஆனால் அதுக்கப்புறம் வந்தவங்களாம் ரஜினியை பிடிக்கும் சினிமாவில், அப்படிதான். அதுக்காக ரஜினி அரசியலை ஏற்றுக்கிற வெறித்தனமான இதெல்லாம் கிடையாது. இன்னும் கேட்டால் விஜய் ரசிகர்கள் பாதி பேரில் ரஜினி ரசிகர்களாக இருந்ததெல்லாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி ரஜினி ரசிகர்களும் விஜய் ரசிகர்களாக இருந்து பார்த்துருக்கோம். அதனால் அந்த மாதிரி ரசிச்சுட்டு போகிறவங்க, ரஜினியை பிடிக்கிறோன்றவங்க, இப்போ நம்மளாம் ரசிக்கிறோம், அதுக்காக அவர் சொல்கிற கட்சிக்கு ஓட்டு போட்டுருவோமா? அந்த மாதிரி சில இதெல்லாம் இருக்குது. வெறித்தனமாக இருக்கிறவங்க எல்லா கட்சியிலையும் இருக்க தான் செய்வாங்க. அவங்க கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வாழ்க்கையுடைய யதார்த்தம் தெரியும். அப்போ இன்றைக்கி ரஜினி யாரையும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லை. ஆனால் நான் சொன்ன இந்த வலதுசாரி சிந்தனையாளர்கள் அவங்க பிஜேபி ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ரஜினியை பிடிக்கும், அவங்க அதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி dmk ல இருக்கிறவங்களுக்கு ரஜினி பிடிக்கும், ரஜினி ஓட்டு போடுவாங்க. ஆனால் ரஜினி ரசிகர்ல இருந்து dmk ஓட்டு போட்டிருப்பாங்களே ஒரு கட்டத்தில், அவங்க வந்து dmk க்கே போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க ஒரு டைலமால தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நடுவில் டைலமால இருக்கிறவங்கள ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்றதான் இந்த சந்திப்புன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இது இன்னொன்று, விஜய் இதை கை கொள்ளணுன்றது அவருடைய ஸ்ட்ராட்டஜியாக கொண்டு போனால் அவர் அதுக்கு அவர் சொல்கிற இந்த விஷயங்களும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் ரெண்டு விதமான கருத்துக்கள் போய்கிட்டு இருக்குது. வெளியில் வந்து நண்பர் ஏன் சந்திச்சேன்னு கடைசி வரைக்கும் சொல்லலை. இன்னொன்று, இவங்க ரெண்டு பேரும் சந்திச்ச ஃபோட்டோ மட்டும் வந்திருந்தா கூட பெருசாக இதாக இருக்காது. கூட இன்னொருத்தர் ஃபோட்டோ போட்டோம்னா தான் அந்த நோக்கமே சிதையுது. ஏன் இந்த நேரத்தில் சந்திக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இல்லை.
ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், எதுவுமே இல்லை அப்படின்றது. அதுவும் அவரும் அந்த நோக்கத்தை விளக்கல. இப்போ நான் ஏதோ ஒரு விழா நடத்த போகிறேன், அதுக்கு அவர் அழைக்கிறதுக்காக போனேன், இல்லாட்டி உடம்பு சரியில்லை அது சரியாச்சு பார்க்கறதுக்காக போனேன், ஏதோ ஒன்று, எதுவுமே இல்லை, சந்தித்தோம், அரசியலும் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
இன்னொன்னு ரஜினிக்கும் தெரியும்ல சார், இப்ப இவர் ஒரு அரசியல்வாதியா இருக்காரு, இவர் நம்மளை வந்து சந்திக்கிறாரு, இந்த செய்தி வெளியே போகுதுன்னா என்னெல்லாம் பேசுவாங்கன்னு அவருக்கு நல்லா தெரியும். அப்போ அவருடைய ஆங்கிள் இருந்து இந்த சந்திப்புக்கு அவர் என்ன சொல்றார்?
ஏதாவது படம் வருதா பக்கத்தில் ஏதாவது வருதா? இல்லை இல்லை.
அடுத்த வருஷம் தான் கூலி கூட, இப்ப எதுவும் இல்லையே.
அப்புறம் ஏன் அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாருன்னு தெரில. ஏன்னா அவர் லைம் லைட்டில் இருக்க பார்ப்பாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவருக்கும் சங்கடம் தான். dmk ல இப்போ எப்படி பார்ப்பாங்க? அவரை சொந்தம் கொண்டாட முடியாது, ஆனால் நம்ம கூட நட்பாக இருக்காரு, அவரே சந்திக்கிறாரு அப்படின்னு. ஆனால் பொதுவாக அவருடைய ரஜினியுடைய இது வந்து எல்லாரு கூடயும் நட்பாக இருக்கிறது தான் அவருடைய இது. அதனால் அவர் கொஞ்சம் சில சங்கடங்கள் வரும். 2 நாள் பொறுத்து யாராவது கூட பார்ப்பாங்க பாருங்க. அதனால் அப்படியே ஓடும். இவ்வளோதான் இதில் நம்ம பேச முடியும். அதை தாண்டிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ரசிகர்கள்ன்றவங்களாம் ஸ்ப்ளிட் ஆகிட்டாங்க. கொஞ்சம் பேர் வயசாகிடுச்சு, இப்படி ஆகிட்டாங்க அப்படி ஆகிட்டாங்க. அந்த வாக்குகள் இருக்கும். அதில் திமுக ஆதரவு மனநிலை இருக்கும், திமுக போட போகிறாங்க, பிஜேபி. இது பொதுவாக இருக்கிறவங்க மட்டும் இப்போ இந்த மாதிரி சந்திப்புகள் மூலிமா ஒருவேளை விஜய் பிடிக்கலன்னா இவருக்கு போடலான்னு போடுவாங்க. இல்லை அதுலேயும் பொதுவாக இருந்துட்டு நான் இஷ்யூ தான் பார்ப்பேன், ரசிக்கிறது ரஜினி, ஆனால் இஷ்யூ தான் வேறு அப்படின்னா அவங்க வாட்டில் அந்த டைமில் என்ன இஷ்யூ அதை போடுவாங்க. அதனால் இதை வந்து அவர் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு இல்லை. 96 வேற, இன்னைக்கு வேற.
இப்போ அக்டோபர் 27ஆம் தேதி மாநாடு நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு செயற்குழு கூட்டம். இதுதான் விஜய் வந்து பொலிட்டிக்கலா மூவ் பண்ணுது. அதுக்கப்புறம்லாம் அவர் பேர்ல அறிக்கை வருது, இந்த ட்விட்டர் பதிவு, இப்படிதான் போயிட்டே இருக்கு. அவர் நெக்ஸ்ட் என்ன பண்ண போறாரு? அடுத்து பெரிய விஷயமா இதுதான் இருக்க போகுதுன்னா தவெகல என்னென்ன நகர்வுகள் பார்க்கலாம்?
அதாவது நம்ம கூட பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன்ல, போன இதில் பேசணும். சும்மா வெறுமனே இப்படியே போய்கிட்டு இருந்தால் நடக்காது. ஸ்போக்ஸ் பர்சனை வச்சு 4 பேரை வச்சுட்டு அதுலேயும் இப்போ யார் யாரெல்லாம் வர்றாங்க, அவங்க சொல்லாமே வண்டி ஏறுறவங்களாம் இருக்கிறாங்க. அதனால் அதெல்லாம் வந்து உதவாது நீங்கள் நடைமுறைன்னு. இப்போ கொஞ்சம் வேற கொஞ்சம் மூவ்மெண்ட் எடுத்துருக்கிறதா தகவல். என்னென்னா, கிளைகள் தோறும் கிளை கழகமாக மாற்றுவது. அதாவது மன்றங்களை கட்சியுடைய அந்த கிளை கழகமாக மாற்றுற ஏற்பாடுகள் ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாவட்டந்தோறும் மாநாடு, மாவட்ட ரீதியாக மாநாடு நடத்தி பேசணும் அப்படின்னு. அதனால் இது கொஞ்சம் ஸ்பீடப் ஆகணும்.
அதுல விஜய் கலந்துப்பாரா இல்ல மாவட்ட அளவுல?
விஜய் கலந்துக்கிற மாதிரி தான்.
ஓகே.
அதனால் அடுத்த கட்டத்துக்கு இது நிர்வாகிகள் அறிவிப்பு வந்து அந்த இது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க போல். இன்னொரு விஷயம், புதுசாக கட்சிக்கு வரேன், எனக்கு அந்த பொசிஷன் வேணும் இந்த பொசிஷன் வரணும்னு வந்தால் அங்கே தான் பிரச்சனை வருது. வாங்க பொசிஷன்லாம் கேட்காதீங்கன்றப்போ புதுசாக வர்றவங்க கொஞ்சம் பேர் யோசிக்கிறாங்க. ஏன்னா அந்த மரம் விட்டு மரம் தாவுபவர் இருப்பாங்கல்ல, இந்த இங்கே இல்லைன்னா அங்கே போய் உட்காந்துட்டு அதே பவரில் உட்காந்துக்கலான்னு, அது என்னமோ அங்கே இடம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். வாங்க இருங்க கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்துக்கலான்னு. அப்போ நம்ம எப்படி வர்றதுன்றதுனால அது கொஞ்சம் ஓடுது. இவங்களுடைய லைனில் அப்படியே போய்கிட்டு இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்குன்னு இவர் போட்டிருக்காரு.
KS Radhakrishnan போட்டிருக்காரு. அது நடக்கும், பேச்சுவார்த்தைகளும் நடந்துகிட்டு இருக்குது. வெளியில் பார்க்குறதுக்கு இல்லை நான் இங்கே இருக்கிறேன், இங்கே இருக்கிறேன், அங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்குது. 2026 எலெக்ஷனில் அதுக்கு முன்னாடி கட்சி அணிகள் பலப்படுத்துறது, மாவட்ட லெவலில் இது பண்ணுறது, அதற்கு பிறகு தேர்தலை பலமான கூட்டணியுடைய சந்திப்பது, இந்த நகர்வு தான் அவங்க இப்போ முடிவெடுத்து போய்கிட்டு இருக்கிறாங்க. இது இல்லாமல் வழக்கறிஞர் அணி, திமுக பார்த்தீங்கன்னா பலமான வழக்கறிஞர் அணி இருக்குது, அதிமுகவும் இருக்குது. இவங்களும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு அணி, அது வழிகாட்டுதல் அணின்ற மாதிரிலாம் இன்னும் கோர் கமிட்டி இந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால் வலுவாக போகும்னு தான் நினைக்கிறேன்.
Okay sir. விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர் ஒரு புத்தக வெளியீட்டால விஜயோட கலந்துக்கிறதா ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இது வரைக்கும் வந்து அவர் கலந்துக்கலன்னு அபிஷியலா சொல்லலை. ஆனா ஒரு தகவல் இருக்கு, அவர் போக மாட்டாரு அப்படின்னு. இதுல விசிகா எந்த மாதிரியான முடிவு எடுப்பாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
அவர் பல சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்காரு, நம்மளும் பேசியிருக்கோம். அதிமுகவையே தன்னுடைய மாநாட்டு கூப்பிட்டவர் ஏதோ ஒரு நிறுவனம் நடத்துகின்ற அந்த புத்தகம், அதுவும் நீங்கள் பெரிதும் மதிக்கின்ற அம்பேத்கர் பற்றிய புத்தகம், நீங்கள் அவர் அங்கே சொன்னார்ல, ஞாபகம் இருக்கா? நானே அதில் ஒரு காணொலி வாயிலாக பேசியிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி போகாமல் இருக்க முடியுன்ற மாதிரி தான் அன்னைக்கு பேசினார். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி போகாமல் இருக்க முடியும் அப்படின்றதான் நம்முடைய கேள்வியும். அவர் ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கார், முன்னு பின்னு முன்னு பின்னுன்னு. திடீர்னு பார்த்தா கோயிலுக்கு போகிறாரு. அதுக்கு முன்னாடி அவர் பேசின பேச்செல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கோயில்ன்றது என்ன இது அப்படின்னு.
இல்ல, சனாதனம் வேறு, கடவுள் வழிபாடு வேறுன்னு சொல்றாரு.
அது அவர் இன்னைக்கு சொன்னது. கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறதே அம்பேத்கர் எப்படி இது பண்ணியிருக்காரு, இது எங்கே கொண்டு போய் விடும் அப்படின்றத அவர் பேசியிருக்காரு. சனாதனத்தில் தான் கொண்டு போய் விடும்ன்றதை பேசியிருக்காரு. இப்போ அந்த ஸ்பீச் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதை எடுத்துக்கணுமா இதை எடுத்துக்கணுமா? இவங்க தான் சொல்கிறாங்க, நம்ம யாரும் இது கிடையாது. நம்ம எல்லா மதத்தையும் நேசிக்கிறவங்க, எல்லா இது பண்ணுறவங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நம்பிக்கை இருக்கிறவங்கள நீங்கள் மதிச்சு தான் ஆகணும். அதுதான் பண்பாடு, அப்படிதான் நம்ம சொல்கிறது. ஆனால் இவங்க அதை தாண்டி பேசிகிட்டு இருக்கிறவங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா கோயிலுக்கு போய் போட்டு வச்சு பௌத்த மதத்தை தழுவுனவர் தானே அவர், அப்புறம் எப்படி போகிறாரு?
மக்களுடைய உணர்வுகளை மதிக்கணும்னு தானே அவர் சொல்றாரு.
அப்படி அதுக்கு நீங்கள் இப்படிலாம் போய் பரிவட்டம் கட்டிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மக்களுடைய உணர்வை மதிச்சா போதும். குறைந்தபட்சம் அந்த காயப்படுத்தாமல் இருந்தாலே போதும். எது நல்ல இது, எது மத சார்பின்மை, அந்த மாதிரி பேசிட்டு இருந்தாலே பெரிய விஷயம். அதை தாண்டி தான் பேசியிருக்காரு, பல இது பேசியிருக்காரு. ஆனால் திடீர்னு இந்த இது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் முதலமைச்சராக ஆசை இல்லையா அப்படின்ற பற்றி சொல்கிறாரு, பேசியிருக்காரு.
ஆமா, அதே பழனியில போய் அதையும் பேசியிருக்காரு.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, பலம் வாய்ந்த கட்சி திமுக, அவங்கள்ட்ட போய் நம்ம எப்படி கூட்டணின்னு கேட்க முடியும்னு பத்திரிகையில் பேட்டி கொடுக்குறாரு. இப்படி பேசுகிறாரு. திடீர்னு இப்போ இன்னொன்று என்ன சொல்கிறாரு, இப்போ வர்றவங்களாம் முதலமைச்சருக்கு ஆசைப்படுறாங்கன்றாரு. முதலமைச்சருக்கு ஆசைப்படுறதுக்குன்னு ஏதாவது தகுதி வச்சுருக்காங்களா? அதெல்லாம் கிடையாது. மக்கள் நினைச்சா வாக்களித்தால் யார் வேணாலும் செய்யணும்.
யார் வேணாலும் சிஎம் ஆகலாம்.
அப்புறம் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க வந்த உடனே முதலமைச்சர் ஆசைப்படுறான்னா? அப்போ நான் இத்தனை வருஷம் காத்து இருந்த அப்புறம் தான் முதலமைச்சர் வரணும்னு ஏதாவது இருக்கா? அப்படி பார்த்தா நீங்கள் உதயநிதிக்கு சொல்லவே முடியாது. இப்போ அடுத்த தேர்தல்லாம் அவர் முதலமைச்சர் வேட்பாளர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவருக்கு அந்த இதை வச்சிருவீங்களா? அதை வைக்க முடியாதுல்ல. அப்போ அந்த வார்த்தையே இதுன்ற சிக்கலான இதுன்ற அது ஏன் நீங்கள் போயிட்டு திருப்பி திருப்பி விஜயை போய் டச் பண்ணுறீங்க? ஏன்னா நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறேன்னு திருப்பி திருப்பி சொல்கிறீங்க. அது இப்போ இவங்கள மாதிரி செல்வ பெருந்தகை மாதிரி இவங்கள மாதிரி கடந்து போயிடலாமே, அவங்களுக்கு அந்த நெருக்கடியே இல்லையே.
இல்ல, ஒரு பக்கம் இவர் அப்படி சொல்றாரு, ஆதவ் அர்ஜுன் இப்ப கூட ஒரு இடத்துல பேசும்போது அதிகாரம் வேணும்ன்றாரு, பொறுத்தது போதுங்கிறாரு.
ஓப்பனாக அடிக்கிறாரு. எங்களுக்கு ஆள்றதுக்கு இவங்க தான் இருக்கான்னு கேட்குறாரு. இவங்க தான் ஆளணும்னு ஏதாவது எழுதி வச்சிருக்கா?
கொள்கை கூட்டணின்னு சொல்றீங்க, அதிகாரத்தையும் கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாரு.
ஆமாம். ரெண்டாவது யாருன்னா கேட்குறாரு, ஆள்றதுக்கு இவங்க தான் யாராவது ஒரு நபர் தான் ஆளணும் அப்படின்னு ஏதாவது எழுதி வச்சிருக்கா? தலித் மக்களும் ஆளுவாங்க, அதை நோக்கி நகர்றது தான் எங்கள் பயணன்றாரு. அது வரைக்கும் நாங்கள் போய மாட்டோன்றாரு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இப்போ வர்றவங்களாம் முதலமைச்சர் ஆசைப்படலாமா அப்படி இப்படின்றாரு. அப்போ இந்த முரண்களே அவங்க கட்சிக்குள்ளேயே வருது. இன்னொன்று, நீங்கள் திமுக கூட்டணிக்கு அவ்வளோ முட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுன்ற. இப்போ செல்வ பெருந்தகை டெய்லி பேட்டியில் சொல்லிட்டு இருக்காரா கூட்டணி பற்றி? ஒன்றும் சொல்றது இல்லை. அவர் வாட்டில் ஒரு வேலையை பார்க்குறாரு. இடதுசாரிகள் சொல்கிறாங்களா? அவங்க வாட்டில் அவங்க வேலையை பார்க்குறாங்க. வைகோ அவர் எந்த உலகத்தில் இருக்கிறாருன்னு தெரில. அவர் எதுவுமே பெருசாக அவரது இதாகிறது இல்லை. அப்போ இவர் மட்டும் திருப்பி திருப்பி இந்த இதில் வந்துட்டு விமர்சிக்கிறாரு, சொல்கிறாரு, இதை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்போ அவர்கிட்ட அந்த பதற்றம் இருக்குதுன்றான். திருப்பி திருப்பி நான் இல்லை, நான் இல்லை, என்ன அப்படி நினச்சிடாதீங்க அப்படின்னு யாருக்கோ இதை சொல்லிக்கிட்டே இருக்காரு.
இல்ல, அப்படி மட்டும் பார்க்கணுமான்னு கேட்கிறேன் நான். இப்போ அவர் கட்சியில அவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் வரக்கூடிய அவருடைய அமைப்புல ஒருத்தர் அதை பேசிக்கிட்டே இருக்காரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கலையே.
அதை தான் சொல்கிறேன். ஒரு பக்கம் இப்படி விட்டுறீங்க, இந்த குழப்பத்தில் இருக்கீங்க. இன்னொரு பக்கம் ஒரு அறிக்கை, பெரிய அறிக்கை வெளியிடுறீங்க.
இல்ல, அவர் குழப்பத்துல இருக்காரா, மத்தவங்களை குழப்புறாரா?
அது அப்படி கூட வச்சுக்கலாம். ஏன்னா ஒன்று அவரை வாயமூட சொல்லியிருக்கணும். இவர் வந்து 2026 இந்த முடிவு எடுக்கணும், என்ன முடிவு எடுக்கணுன்றத ஆதவு பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் இல்லவே இல்லை, நாங்கள் 2026 நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோன்ற மாதிரி பேசுகிறாரு. இது வந்து ரெண்டுமே வந்து ஒரு குழப்பத்துக்கு, யாரையோ குழப்பத்துக்கு பண்ணுறாரு. இன்னொன்று, நேற்று கூட ஒரு அறிக்கை விட்டுருக்காருல்ல,
ஆமா, உதிரிகள் சொல்வதையெல்லாம் நம்ம எதிரிகளாக நினைக்க கூடாது.
ஏன் சொல்கிறீங்கன்ற நான் கூட போட்டிருந்தேன். புறந்தள்ளிட்டு போங்க, நீங்கள் பெரிய லீடர் தானே, உதிரிகளை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? என்ன நான் சொல்லிட்டோம். விமர்சனத்தை நீங்கள் எப்படி நடந்தாலும் விமர்சனம் பண்ண தானே செய்வாங்க, கடந்து போங்க. திருப்பி திருப்பி ஏன் இந்த இதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க? அவர்கள் நம்மை வீழ்த்த பார்க்கிறார்கள், நாம் வந்து வரக்கூடாது, நம்ம நீங்கள் தான் உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிறீங்க. திடீர்னு ஹை பிச்சில் சொல்கிறீங்க நாங்கள் தான் ஆள பிறந்தவர்கள் இதுன்னு. திடீர்னு பார்த்தா நாங்கள் கூட்டணியில் போய் எப்படி கேட்க முடியும், அது பெரிய கட்சி அப்படின்றீங்க. அப்போ எதுக்கு இவ்வளோ பெரிய அறிக்கை? அந்த அறிக்கையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஊடகங்களை ஊடகவியலாளர்கள்னு சொல்லிட்டு சில பேர் பண்ணுறாங்கன்ற மாதிரி திட்டிக்கிட்டு, இன்னொரு பக்கம் அதுக்கு அப்படியே நேர் எதிரில் ஒரு கருத்தை போட்டு
இல்ல, இந்த விஷயத்த லைவாவே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களா அவங்க?
ஏன்னா ஆதவ் அர்ஜுன் பேசும்போது கூட சொன்னாரு, கடந்த ஒரு 6 மாசமா தொலைக்காட்சிகள்ல நாங்க தான் விசிகா தான் நம்பர் 1ல இருக்கு, எங்களுக்கும் நரேட்டிவ் செட் பண்ண தெரியும்.
ஆமாம், அதில் அவர் எக்ஸ்பர்ட், ஸ்ட்ராட்டஜி பண்ணுறதுல எக்ஸ்பர்ட்டு. அதனால் அவர் அந்த லைவில்
இல்லை அது அந்த வகையில இதை நம்ம லைவாவே வச்சுக்கணும், முற்றுப்புள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு அண்ணாமலையோ இல்லை விஜயோ மற்றவர்கள் தான் ப்ரெஸ் மீட் அப்படின்னா ஒரு பரபரப்பா இருக்கும். இன்னைக்கு திருமா ப்ரெஸ் மீட்னா எல்லாருமே ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா?
நீங்கள் லைவில் வச்சுக்கணுன்னா அதோடைய அர்த்தம் என்னென்னா, ஒரு பட்டியலின மாணவியை, ஒரு பட்டியலின சிறுமியை பாலியல் பலாத்காரம் பண்ணி இது பண்ணுறாங்க. அதில் நீங்கள் கேள்வி கேட்கணும், என்ன சட்டம் ஒழுங்கு? ரெண்டாவது, அந்த மாணவி இன்னொரு ஒரு மாணவி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை எதிர்த்து பெரிய நம்பர் 1 வக்கீலை வச்சு வாதாடுறீங்க, எதுக்கு இந்த நிலைப்பாடை அரசு எடுக்குதுன்னு கேட்கணும். 1900 கோடி ரூபா அரிசி சிந்தியே வீணாக போச்சுன்னா அது எப்படிங்க ஏற்றுக்க முடியும், இது என்ன அப்படின்னு கேட்கணும். ஒன்றும் இல்லை, ராமதாஸ் அறிக்கை விடுற மாதிரி விட்டுக்கிட்டு இருக்கணும். அப்படி இருந்தால் லைம் லைட்டு தான். என்ன ஆமாங்க கேட்பாங்க, நான் கூட்டணிங்க அது வேறங்க. ஆனால் தப்பை நான் கேட்காம இருக்க முடியாது. அதிகாரி பண்ணுற தப்பை நான் சொல்லிட்டு இருக்கிறேங்க, காவல்துறை பண்ணுற தப்பை சொல்கிறேன். முதல்வர் இதை கேட்டு சரி பண்ணார்னா நல்ல விஷயம் தானேங்க அந்த ஆட்சிக்கு அப்படின்னு சொல்லலாம். கள்ளக்குறிச்சி மரணங்கள் பற்றி என் மனதை வாட்டியது, நான் வந்து அதனால தான் நான் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார்ல, கோர்ட்டு தீர்ப்பு வந்துச்சா, வரவேற்று அறிக்கை வந்துச்சா சொல்லுங்க? வரவேற்று அறிக்கை விட்டாரா? கள்ளக்குறிச்சி மரணங்களை பார்த்தவுடன் என்னால் தாங்க முடியவில்லை, மது ஒழிப்பு மாநாடே அதுதான் மாநாடு நடத்தினவர். சிபிஐ விசாரணைன்னு சொன்ன உடனே வரவேற்று அறிக்கை வரல, கோர்ட்டு சொன்ன அதிகாரிகள் மேல் நடவடிக்கை எடுங்கன்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு, அரசு செய்யணும் அப்படின்னா நீங்கள் லைம் லைட்டு. வாயே திறக்கலையே, புரியுதா? இந்த கேள்வி யாருமே வைக்கலையே. அதனால அவர் வந்து இப்போ சொல்றேன், இந்த நிலைப்பாடு வச்சுக்கிட்டுலாம் லைம் லைட் இல்லை. லைம் லைட்னா ஆதவ அர்ஜுன் பண்றதுதான் கரெக்டு. ஒருத்தர் மட்டும் ஆள்றது இல்லைங்க, நாங்களும் ஆள்றதுக்கு வந்தவங்க தான் அப்படின்னு. அதுதான் உங்களுக்கு தொண்டர்களையும் உற்சாகமாக வச்சுருக்கோம். இன்னொன்று நீங்கள் பாருங்களேன், நீங்கள் வந்து பேசுகிறீங்க, 1.5 வருஷம் இருக்குது தேர்தலுக்கு. நீங்கள் உங்களுக்கான தேவையை உருவாக்குவீங்களா, இல்லை ஒன்றுமே இல்லைங்க நான் கூடயே இருக்கேங்க ஏதாவது பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லுவீங்களா? தேவையை உருவாக்க தானே பார்ப்பீங்க. அப்போ நீங்கள் தொலைச்சி எடுத்துக்கிட்டே இருந்தால் தானே என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, கூட்டணி டைம் வரும்பொழுது எங்களுக்கு இந்த சீட்டு வரணும் ஏதாவது கேட்டு பண்ணலாம். இல்லையா ஒரு கருத்தை உருவாக்கிட்டே இருக்கலாம், நாளைக்கு பேசுறதை பண்ணலாம். நீங்கள் எதுவுமே செய்யாமல் உங்களோட திரும்பி பார்த்தா என்ன ஆகும்? ஒரு 1.5 வருஷம் பொறுத்து திரும்பி பார்த்தா இந்த விஷயத்தை நீங்கள் கேட்டிங்களா, இதை கேட்டிங்களா, அதை கேட்டிங்களான்னு வந்து என்ன ஆகும்? நியாயப்படி பார்த்தா கள்ளக்குறிச்சி அந்த விசச்சாராய சாவுகளுக்கு நீங்கள் தானே முதல்ல வரவேற்றிருக்கணும் அந்த தீர்ப்புக்கு. ஏன்னா உங்களை மனசை பாதிச்சுன்னீங்களே, மாநாடு அதெல்லாம் நடத்துறீங்க, இப்போ மௌனமாக இருக்கீங்க, யாரும் அவர்கிட்ட மைக்கும் போடலன்னு நினைக்கிறேன்ல.
இல்லை, அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்ஸ் நிறைய நடக்குது, இந்த கேள்விகள் முன்வைக்கலன்னு நினைக்கிறேன்.
மறந்துட்டாங்க நம்ம ஊடகவியலாளர். அதுதான் சொல்கிறேன். அப்போ 2 பக்கம் அறிக்கை வந்தப்போ நான் நினச்சேன் அதுதான் சம்மந்தமாக தான் வரும்னு, அதை பற்றி வரவே இல்லை. அப்போ இந்த மாதிரி இதுதான் உங்களுக்கு லைம் லைட்டில் வைக்கும், உங்களை ஹீரோவாக காட்டும். நீங்கள் தானே சொன்னீங்க அதிகமாக பட்டியலின மக்கள் தான் அங்கே உயிரிழந்தவர்கள், என் நெஞ்சு அதை ரொம்ப இதாகிடுச்சு, அதனால தான் நான் வந்து மதுவில் கேட்குறேன், இந்தியா முழுசும் கேட்குறேன்னு. அப்போ அதுக்கு சாதகமாக தானே அந்த தீர்ப்பு வருது. சரி, குறைந்தபட்சம் இப்போ ராம்தாஸ்லேருந்து எல்லா தலைவர்களும் சொல்லிட்டாங்க, இதை எதிர்த்து போகாதீங்க, மேல்முறையீடு பண்ணாதீங்கன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. ரகுபதி கூட தடுமாறுறாரு, மேல்முறையீடு போவோமா என்பதை முதல்வர் தான் முடிவு செய்வார்ன்றார். அப்போ நீங்கள் அது கூட கோரிக்கை வைக்கலையே. கூட்டணி ஆட்சி, கூட்டணி கட்சியாக இருக்கட்டும், இந்த கோரிக்கை வைக்கிறது தப்பு இல்லையா? இடதுசாரிகளும் வாயை திறக்கலன்னு நினைக்கிறேன்ல. நான் பண்ணுறது தோழமை கட்சிகளாகிட்டாங்க, அணிகளாக ஆகிட்டாங்க, கூட்டணியில் கூட்டை எடுத்துட்டு வெறும் அணிகளாகிட்டாங்க. அதனால் இது வந்து அவருடைய பதற்றம் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஆளுமை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.